மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
tamilnadu மக்கள் ஈவி இறக்கம் இல்லாதவங்க, நெஞ்சில கொஞ்சோண்டு ஈரம் இல்லாதவங்க. மோடிஜி ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கூட பார்க்காம அவரை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி முடிச்சு விடுறதுல இவங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்னே தெரியலங்க. பிரைம் மினிஸ்டர்னா போய் போய் நின்றுட்டு துயரப்படுறவங்க கண்ணீரை தொடச்சு விடுறதுக்கா இருக்காரு. வணக்கம் தோழர்களே. தேர்தல்னு அறிவிச்சா போதுங்க, ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல்லாம் கூடாரம் போட்டு அங்க உட்கார்ந்துருவாங்க. எங்க தேர்தல் நடக்குதோ அங்க. இப்ப இந்தியா முழுதுக்கு தேர்தல் நடக்குது, tamilnadu ல நாலு ஓட்டை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நம்ம சோனமுத்தா களத்துல இறங்கிட்டாரு. அதாங்க ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி களத்துல இறங்கிட்டாரு. இனி சதற விடுவேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்காரு. ரோடு ஷோ போறது மோடிஜிக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ரோடு ஷோனா என்னன்றீங்களா? ஒரு வண்டியில ஏறி நின்னுகிட்டு சும்மா ஆள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் கைய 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 அப்படி ஆட்டிட்டு போவார்ல, அதுக்கு பேரு ரோட் ஷோ. நான் tamilnadu ல கோயம்புத்தூர்ல அந்த ரோடு ஷோ நடந்திருக்கு. என்ன வழக்கம் போல tamilnadu மக்கள் ஈவி இறக்கம் இல்லாதவங்க, நெஞ்சில கொஞ்சோண்டு ஈரம் இல்லாதவங்க. மோடிஜி ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கூட பார்க்காம அவரை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி முடிச்சு விடுறதுல இவங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்னே தெரியலங்க. எனக்கே பரிதாபமா போச்சுன்னா பாருங்களேன். ரோடு சொன்னா ரோட்டுக்கு ரெண்டு பக்கமா ஆளு மலை மலை நின்னுகிட்டு அப்படி பூவை அள்ளி இப்படி அப்படி இப்படி அப்படின்னு எரிஞ்சாங்கன்னா சும்மா அதிரும்ல. ஆனா இங்க என்ன ஆகி போச்சு, ரோடு ஷோ நடத்துறேன்னு ஆள் இல்லாம நம்ம அண்ணாமலையை புடிச்சு எகிரி இருக்காரு. பொலேர் பொலேர் பொலேர்னு பொடனிலே போட்டிருக்காரு. அண்ணாமலை மூஞ்சி கருத்து போய் அசிங்கமா நின்னுட்டு இருக்காரு பாவம், என்ன ஐயா இப்படி ஆயிடுச்சேன்னு. அப்புறம் கண்ணுல சிக்னல் கொடுக்க, அப்புறம் காவிகள் எல்லாம் கூட்டம் காட்பதற்காக வண்டிக்கு முன்னாடி அந்த கூட்டத்தோட கூட்டமா ஓடி ஓடி நின்னு நின்னு டாட்டா காட்டியிருக்காங்க. இப்படி சில பல வித்தைகள்லாம் நடந்திருக்கு. இத பேசலன்னா அப்புறம் என்ன tamilnadu ல நம்ம அரசியல் இருக்கோம். ஐயா ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி அசிங்கப்பட்டாருன்னா அதை விட கொண்டாடக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்கா? அதை கொண்டாடிடலான்னு தாங்க இன்னைக்கு பேசுறேன். ஜி போறாருனாலே அங்க தேர்தல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். மக்கள் தண்ணியில விழுந்து தத்தளிச்சிட்டு இருந்தா அதெல்லாம் கண்டுக்க மாட்டாருங்க. புயல்ல நாசமா போய் நடுத்தருவுல நின்னா கண்டுக்க மாட்டாருங்க.
அல்லது பாலம் பாலம் உடைஞ்சு விழுந்து நூத்தி நாற்பத்தி ஒரு பேர் செத்தா கூட பக்கத்து தெருவுல இருந்து அங்க போய் பார்க்க மாட்டாருங்க. ராணுவ வீரர்கள் எல்லையில செத்தா கூட வேடிக்கை தாங்க பாப்பாரு. மணிப்பூர் பத்தி எரியும், மணிப்பூர்ல பொம்பளை பிள்ளைங்க அசிங்கப்படுத்தப்படுவாங்க, அம்மனமா வீதியில இழுத்துட்டு வருவாங்க, பாலியெல்லாம் அவங்கள தொடக்கூடாத இடங்கள்லாம் தொட்டு அவமானப்படுத்துவாங்க, சுயமரியாதை இல்லாம பெண்கள் நடத்தப்படுவாங்க. அங்கெல்லாம் மோடிஜி போக மாட்டாரு. அதெல்லாம் மோடிஜி வேலையா? பிரைம் மினிஸ்டர்னா போய் போய் நின்றுட்டு துயரப்படுறவங்க கண்ணீரை தொடச்சு விடுறதுக்கா இருக்காரு. போனோமா கார்பரேட்டுகளுக்கு கூட பிளைட்ல போனோமா ஜம்முன்னு போய் விருந்து அனுபவிச்சோமா வாழ்க்கைய கொண்டாடணுங்க. அதாங்க ஜிட்ட நமக்கு பிடிச்சதே. எவன் செத்தாலும் எனக்கு என்ன, நான் சந்தோஷமா இருக்கணும். என் நண்பங்க இருக்காங்க பாருங்க, பணக்காரங்க, அதுமா அதானி அம்பானி இங்க டாடா பிர்லா, அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அப்படித்தான் அவருக்கு. ரொம்ப சிம்பிளான மனுஷன். ரெண்டே ரெண்டு விஷயம் தான், நான் நல்லா இருக்கணும், கார்பரேட் நல்லா இருக்கணும், நிறைய காசு கண்ணியை சேர்த்து எவன் தாலியை அறுத்து கூட நாங்க பொழப்போம் அப்படின்றவதான் நம்ம ஜி. இங்க தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டார். வந்து நின்னுகிட்டு அவ்வளோ அலப்பற. இதுல ரோடு ஷோன்னு கேட்டோடனே அங்க இருக்கிற போலீஸும் அனுமதி மறுத்துட்டாங்க. ஏன் தெரியுமா? இவங்க ஏற்கனவே ஏழு வீட்டு இடம் இழுத்து விட்டு போயிடுவானுங்க. ஊர்வலம் போங்கடான்னு அனுப்புனோம்னா பதினெட்டு கிலோமீட்டர்ல இருக்கிற எல்லா கடையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடைச்சானுங்க. அது நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு சவ ஊர்வலத்துல கூட ஒழுங்கா போய் அந்த ஆளை இறுதி மரியாதை செலுத்துறதுக்கு பதிலா இருக்கிற இஸ்லாமியர்களுடைய கடைகள்லாம் உடைச்ச குரூப் தான் இது. கோவையில ஏற்கனவே இந்த குரூப் எப்படா வாய்ப்பு இருக்கும் அடிச்சு ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி எப்படியாவது ஓட்டு பறிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற கும்பல். இந்த சூழ்நிலையில காவல்துறை எச்சரிக்கையா இருந்தது. நாங்கெல்லாம் ரோட் ஷோக்கு அனுமதிக்க மாட்டோம், அது மோடியா இருந்தானே மோடி என்ன அப்பனா இருந்தானே, நாங்க ஏன்டா அனுமதிக்கணும்னு விட்டாங்க. உடனே கதறிட்டாங்க காவிகள்லாம். நேராப்பா நீதிமன்றம் தான். நீதிமன்றத்துல இருக்கிறது பூரா அவங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குற ஆர் எஸ் எஸ் கும்பல் தானே. அந்த நீதிமன்றத்துல பெரும்பாலும் இருக்கிற ஆர் எஸ் எஸ் கும்பல் உடனே கையெழுத்து போட்டு மோடிக்கே ரோடு ஷோ இல்லைன்னுவியா இப்ப பாரியா அப்படின்னு ரோடு ஷோக்கு அனுமதி கொடுத்தாங்க. சரிங்க, நல்லா அப்பெல்லாம் ஏதாவது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பொதுவா என்ன நடக்கும், இங்க கர்நாடகத்துல ரோடு ஷோ போனாரு, ஒருத்தர் செல்போன் எடுத்து மூஞ்சில் அடிக்காத குறையா எரிஞ்சாரு. அதே போல கேரளாவுக்கு போனாரு, அங்கேயும் ரோடு ஷோல தான் செல்போன் எடுத்து மூஞ்சில எரிஞ்சாங்க. தமிழ்நாட்டுல போன மாசம் வந்தப்ப ரோடு ஷோல தான் செல்போன் எடுத்து மூஞ்சில அடிச்சோம். போற இடத்தெல்லாம் புடனில ஐயாக்கு அடி வாங்கினாலும் அந்த கெத்தை விட்டு கொடுக்க மாட்டாரு. அந்த இடத்துலதான் மோடி கெத்தான மனுஷனே காட்டுவாரு. எம்டி அடி வாங்கினாலும் ஆஹ் இது நேத்து அடிச்சது, இது இன்னைக்கு அடிச்சதுன்னு நம்ம அண்ணே வடிவேலுக்கே டஃப் கொடுப்பாரு நம்ம மோடிஜி. அந்த மாதிரிதான் ஆகி போயிரும். இந்த முறை கொஞ்சம் ஜாக்கிரதையா அந்த பக்கம் கொஞ்சம் கூட்டம், இந்த பக்கம் கொஞ்சம் கூட்டம், நடுவுல பூவே விழுகாத பக்கத்துல நம்ம ஜி போனாரு. போன ஜி வண்டியாவது ஒழுங்கா ஏற்பாடு பண்ணாங்களா ஐயா?
வண்டி எப்படியா இருக்கணும்? ரோட் ஷோக்கு போற வண்டி ஏதோ இறுதி ஊர்வலம் போற மாதிரி, யாராவது செத்து போனா இறுதி ஊர்வலம் கொண்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி வண்டியை செலக்ட் பண்ணிருக்காங்க. மோடிஜி உருவப்படத்தை நடுவுல வச்சு நாலா பக்கமும் மலர் வளையம் வச்சு பூவால ஜோடிச்சு ஏன்டா அப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ மோடிஜியை நடுவுல வச்சு இறுதி ஊர்வலம் நடத்திட்டாங்க காவிங்க. நமக்கு என்ன காவிங்களுக்கு அவன்கிட்ட அறிவு கிடையாதுன்னு தெரியும், சொல்ற வேலையை செஞ்சுட்டு போற சில்லற கும்பல்னு தெரியும், அதனால ரொம்ப அது இல்லை. ஆனா தமிழ்நாடே வச்சு சிரிச்சிருச்சு. என்ன அது, இதுதான் தமிழ்நாட்டுல இறுதி ஊர்வலம், மோடி கும்பலை அடிச்சு ஓட விடுறோம் அப்படின்னு tamilnadu சமூக வலைத்தளங்களை அசிங்கப்படுத்தி ஆட்டோல ஏத்தி விட்டாச்சு. இந்த மோடி வர்றதுக்காக ஒட்டுமொத்த கோவையும் சீரழிச்சிருக்காங்க இந்த காவி கும்பல். அங்க இருக்கிற கார்பரேஷன் என்ன கொய்யாப்பழம் பறிச்சுட்டு இருந்துச்சா? ஏன் அவர் ரோட தோண்டிட்டு இருக்காங்க, ரோட உடைக்கவே முடியல. அப்படி ஒரு குழியை அதுலதான் கொடியை நட்டு வைப்பாங்களா கம்ப நட்டு வைப்பாங்களா, போட்டு தோண்டு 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 தோண்டிட்டாங்க. இங்க கோவையில இருக்கிற ரோட்டை பூரா தோண்டி ஒண்ணு இல்லாம ஆக்கி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறானுங்க கோவை மக்களுடைய வாழ்க்கையை. இப்ப ரோடு ரொம்ப முக்கியம் இல்ல, நம்மளே கஷ்டப்பட்டு இருக்கிற ரோட்டெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கும்பல் வந்து ரோட்டை உடைச்சு கொடியை உண்டுது. இதுதான் வந்து நாட்டை நட்டகமா நிக்க வைக்கிற கும்பல். இதுல என்ன ஆகி போச்சுன்னா, ஜி வந்து கெத்தா கிளம்பிட்டாரு. போன முறை பல்லடத்துல பல்ல காமிச்சுட்டு நின்னாங்க மக்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன நினைச்சாருன்னா, தொடக்கத்துல ஆயிரக்கணக்கான பேரை கொண்டு வந்து நிப்பாட்டாங்க, இந்த முறை நம்ம தான் ஜெயிப்போம்னு நம்பிருச்சு. இவங்க காசு கொடுத்தும் கொடுக்காம கூட்டு வந்து நிக்க வைப்பாங்கன்னு ஜிக்கு தெரியாது. இந்த முறை வண்டியில ஏறி கிளம்ப பார்த்தா ஒருத்தனும் இல்ல. சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது பேரை நிக்க வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேரை நிக்க வச்சா பெரும் திரளாக கூட்டம் தெரியல. உடனே ஜிக்கு கடுப்பாயிருச்சு. அந்த ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டு மண்டையில தட்டி வண்டியில போகும்போதே, என்னடா கூட்டத்தை கூட்டி வச்சிருக்க, என்ன கூட்டத்தை கூட்டி வச்சிருக்க, இங்க நாலு பேரு அங்க நாலு பேர் நிக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம கட்சிக்கு அழகா? தேர்தல் காலத்துல சும்மா அதிர வேணாம், சும்மா நாலு நாலு பேரை கூட்டு வந்து உட்காந்துக்கிட்டு என்ன படம் காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு புடனில போட மூஞ்சி கருத்து போனது மட்டும் இல்ல, என்ன ஆசைன்னு தெரியாம அப்படி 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 அப்படின்னு கைய காட்டுறாரு. என்னத்துக்குடா ஆட்டுக்குட்டி கண்ணை காட்டுதுன்னு பார்த்தா அப்பதான் ஒரு விஷயமே நமக்கு புரியுது. என்ன விஷயம் தெரியுங்களா? ஆட்டுக்குட்டி எதுக்கு தெரியுமா கண்ணை காமிச்சிருக்கு? ஓரத்துல நின்னவங்களாம் ரெண்டு ரெண்டு லேயர்ல கூட நிக்கலங்க, ரொம்ப கம்மியான ஆளு. அதனால ஜி போற பக்கம்லாம் கூட்டம் தெரியணும், வீடியோ எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஓரமா காவிகளை ஓட விட்டுருக்காரு. அப்படியே ஒரு ஐம்பது அறுபது பேரு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஜி இங்க கார்ல மெதுவா போறாரு, அந்த பக்கம் ஓடி ஓடி போய் நின்னு நின்னு கையை காட்டுறாங்க. எதுக்கு? அப்பதான் நிறைய ஆளுங்க போற மாதிரி தெரியுமா, நிறைய ஆள் நின்னு வரவேற்ற மாதிரி தெரியணுமா. அதுக்காக ஓடி போய் ஜியோடைய கார் இந்த பக்கம் போயிட்டு இருக்குன்னா சைட்லயே கூடி ஓடுறானுங்க. எப்படி பதறிட்டு ஓடுறானுங்கன்னு பாருங்க. எங்க ஆளு பல இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போ, எதுக்கு இந்த வெட்டி பந்தா? ஆ பாவம் அந்த தொண்டைங்கன்ற பேர்ல இருக்கிற ரெண்டு மூணு சில்லறையில கூப்பிட்டு இப்படி தெருவுல ஓட வச்சுட்டு இருக்கீங்க. ஆ இது நியாயமா? மோடிஜி வந்தாதான் நாங்க பொருள் அடிச்சு ஓட விடுவோம்ல, அப்புறம் என்ன தமிழ்நாட்டுல புதிய புரட்சி பண்ணிட்டீங்க?
காவிய கண்டாலே காண்டாவ நாங்க, காவிகளை பார்த்தாலே அடிச்சு ஓட விடுறது நாங்க. இந்த லட்சணத்துல வந்து அப்படி பாவம் சைடுல கூடி ஓடி விட்டு மோடிஜிய காப்பாத்துறாங்களாம். என்னத்துக்கு? இங்கதான் நீ வந்து அட்ரஸ் இல்லாத ஆளு. இங்கே உங்க ஆளுங்க நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிப்பாங்க. டெபாசிட் வாங்காம தோக்குறது உங்க வழக்கம். நீங்க தான் ஒத்த ஒட்டு பாஜக வாச்சே, என்னத்துக்கு இப்படி ஓடி கிடக்குறீங்க? இதுல நமக்கு என்ன சந்தோஷம் தெரியுங்களா? இதுல நமக்கு என்ன சந்தோஷம்னா, மோடிஜி தேர்தலுக்கு தெரு தெருவா ஏழு நாளா எட்டு நாளா கொட்டை போட்டு உக்காந்துக்கிட்டு வேலை பார்த்தாரு கர்நாடகத்துல. மோடிஜிய மூஞ்சிய பார்த்தே கடுப்பாச்சு கர்நாடக மக்கள். மோடிஜிய மூஞ்சிய பார்த்து கடுப்பானது மட்டும் இல்லாம இவங்களுக்கெல்லாம் ஓட்டே போடக்கூடாது, மொத்தமா வலிச்சு தூக்கி வெளியே எறிஞ்சிட்டானுங்க. இப்ப தென்னிந்தியாக்குள்ளேயே இந்த கும்பல் ஆட்சியிலே கிடையாது. இதெல்லாம் சரிபடணும்னு தான் இந்த கும்பல் ஆடிக்கிட்டு கிடக்கு. நம்ம மக்கள் தெளிவா இருக்காங்க. மோடிக்கு என்ன நினப்புனா, மோடி வந்துட்டாருன்னா, மோடி முகத்தை பார்த்துட்டாருன்னா மக்கள் அப்படியே குதூகலமாயிருவாங்க. மக்கள் அவருக்காக எதை வேணாலும் செய்ய தயாராயிருவாங்க நம்புது. இங்க மோடியை பார்த்தாலே நம்ம ஒரு டம்மி பீஸா தான் வச்சிருக்கிறோன்றது அவருக்கு தெரியல, பாவம். உள்ளூர்ல இருக்கிறவனுக்கா தெரியும்ல, நம்ம ஆட்டுக்குட்டிக்கா தெரியணும்ல. அவரும் கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்துறதே வேலையா போச்சு. இந்த சூழ்நிலையில தான் நம்ம மக்களை அடிச்சு ஆடுறாங்க. இங்க பாரு, ஏழு நாள் வாங்க வாங்க ஜி வாங்க, உங்களை தமிழ்நாட்டுக்குள்ள மொத்தமா தொடச்சி எறிகிறோம், உங்க நாடகத்தை காலி பண்றோம் அப்படின்னு மோடிஜிக்கு பாடம் கத்து கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க. நமக்கு என்னங்க, மோடிஜி இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் போகாம இருந்தாலும் கூட தேர்தல்னா வந்து நிக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் ஈவிரக்கம் இல்லாம அவரை அசிங்கப்படுத்துறது, கேலி பண்றது, காலி பண்றது, அவரை உடைச்சு ஓட விடுறது இந்த வேலையிலே இருக்குங்க. வர்ற எலெக்ஷன்ல வேற எங்க அண்ணன் ஆட்டுக்குட்டி சபதம் எடுப்பாரு. அப்படி தொடையில தட்டி அண்ணாமலை சபதம்டா, இங்க கோயம்புத்தூர்ல நாங்க ஜெயிக்கிறோம்டா அப்படின்னு உருட்டிட்டு இருக்கு. இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு மொத்தமா முடிச்சு விட்டுருவோம். எதுக்குங்க பாவம், அப்பப்ப வச்சு அடிக்கிறதெல்லாம் அநியாயங்க, அது பாவம். ஆனா மொத்தமா முடிச்சு விட்டோம்னா அதுங்க பாட்டுக்கு ஒரு ஓரம் கட்டி உட்கார்ந்துருக்க, நம்ம பொழப்ப நம்ம பார்க்கலாம். சரிதானே? நாற்பதுக்கு நாற்பது நாங்க எடுக்கணும்னு அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம். சும்மா குறுக்க குறுக்க கையும் காலுக்குள்ளையும் ஓடி வந்துட்டு இந்த ஒத்த ஓட்டு பாஜக உருட்டிக்கிட்டு கிடக்கு. தேர்தலை வச்சு செய்யறதுல ஒரு பயம் பேசப்படாதே. இது என்ன வடக்க நினைச்சாங்களா? தமிழ்நாடியா? ஓடி வந்தாலும் அதான் நிலைமை, ஆட்டுக்குட்டிக்கும் அதான் நிலைமை.